Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஆஹ், விஜய் டிவி நடிகை ரீசெண்டாக அவங்களோட காதலை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எஸ், நியூ பிகினிங் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆல்ரெடி இவங்க வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும், வேற ஒரு பர்சன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சடனாக வந்து இப்படி போஸ்ட் பண்ண உடனே ஐயோ இவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமும் இருந்துச்சு, ஆஹ், ஒரு பக்கம் ஷாக்காகவும் இருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பி அப்படின்றது ஒரு பக்கம். எஸ், நம்மளோட சன் டிவி ஹீரோ, அதாவது இதுக்கு முன்னாடி மிஸ்டர் மனைவி அப்படின்ற சீரியல் மூலயமா அறிமுகமான நம்மளோட பவின் ர பவன் ரவீந்தர் எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமான ஒரு பிரபலம். இது ஒரு லேட் போஸ்ட்டு தான், சாரி அதுக்கு. ஆம், பவன் வந்து ரொம்பவே சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இவர் வந்து ஆஹ், கன்னடா சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆஹ், உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ், நம்ம சுவாமி, நடிகர் சுவாமி இருக்கார் இல்லையா, அவரோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட அப்படின்னு சொல்லலாம். இப்போது சன் டிவியில் இன்னொரு புது சீரியலும் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு ஹீரோவா. ஆஹ் இது ஒரு பக்கம் அப்படின்னும் போது ரீசெண்டாக அவரோட பர்த்டே அப்போது ஒரு பிக் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆச்சு. அவரோட பர்த்டே அப்போது நம்ம ஆர்த்தி சுபாஷ் இருக்காங்க இல்லையா, இப்போ கரண்ட்டாக சிந்து பைரவி அப்படிங்கிற சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பைரவி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருக்க நம்மளோட ம், ஆர்த்தி அவங்க வ- அவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு சில புகைப்படங்கள்லாம் ரீசெண்டாக ஷேர் ஆச்சு. ஆஹ் அவங்களே வந்து அஃபிஷியலாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கொலாபரேஷனில் அந்த பிக்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணி அஃபிஷியலாக அவங்க ரெண்டு பேர் வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பவன் ரவீந்தர் அண்ட் ஆர்த்தி சுபாஷ் ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீக்கிரமாகவே மேரேஜ் அப்படிங்கிற ஒரு குட் நியூஸை சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அஃபிஷியலான அவங்களோட லவ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சீக்கிரமாகவே கொடுத்துட்டாங்க.